Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கு தமிழ்நாடு. அதே நேரத்தில் தமிழ்நாடோடு இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய இரண்டு மாநிலம், ஒன்று மேற்கு வங்கம், இன்னொன்று கேரளா. மேற்கு வங்கத்தில் நமக்கு தெரியும், பாஜக அங்க இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அங்க இருந்தது. ஆனால் சில காரணங்களால அதை அவங்க கோட்டையை விட்டதை நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமையில் அமைஞ்சிருக்கு. அந்த கூட்டணியில் பாஜக இருக்கு. தற்பொழுதைய சூழல்படி அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்க இருக்காங்க. ஆனால் கேரளாவில் பாஜக சிறப்பான ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Beyond Headlines. நான் உங்கள் ஆனந்த் டி பிரசாத். தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற பல காணொலிகள் உங்களை நேரடியாக வந்து சேரும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடுவோம். கேரளா சட்டமன்றத்தில் மொத்தமாக 140 தொகுதிகள் இருக்கு. இந்த 140 தொகுதிகளில் 71 தொகுதிகளை எந்த கட்சி அல்லது எந்த கூட்டணி ஜெயிக்குதோ அவங்க அங்கே ஆட்சி அமைப்பாங்க. அப்படி இப்போதைக்கு ஆட்சி அமைத்திருக்கக்கூடியவர் தான் பினராயி விஜயன். இவர் வந்து VD Satheesan, அங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். கட்சி ரீதியாக இரண்டு பேர் பிரிந்திருந்தாலும் சிறுபான்மையினருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஓடி வருவதில் ரெண்டு பேரையும் அடிச்சுக்கவே முடியாது. அதே நேரத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடி ஒளியறதுலையும் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதே கிடையாது. So divided by party, united by religion அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ கேரளாவில் சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அங்கே மொத்தம் 20 தொகுதிகள் இருக்கு நாடாளுமன்ற தொகுதிகள். அதில் காங்கிரஸ் கூட்டணி 17 தொகுதிகளை வென்றிருக்கு. கம்யூனிஸ்ட் கூட்டணி 2 தொகுதிகளையும் பாஜக கூட்டணி ஒரு தொகுதியும் ஜெயிச்சிருக்கு. அந்த ஒரு தொகுதி தான் சுரேஷ் கோபி அவர்கள் ஜெயித்த திருச்சூர் தொகுதி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்க இருக்கக்கூடிய கூட்டணிகள் வாங்கின வாக்கு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணி 42.5%, கம்யூனிஸ்ட் கூட்டணி 32%, பாஜக கூட்டணி 16.7%, மற்றவர்கள் எந்த கூட்டணியும் சாராத கட்சிகள் 8.9% வாக்குகளை பெற்றிருக்கு. இப்போ அடுத்த ஸ்லைட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கேரளாவில் நடந்து முடிந்த பல தேர்தலினுடைய முடிவுகள் நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். காரணம் என்னன்னா இதை வைத்து தான் நம்ம அடுத்தடுத்து பார்க்கக்கூடிய ஸ்லைட்ல நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய விஷயம் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக. இது 2014ஆம் ஆண்டிலிருந்து கேரளாவில் நடந்த சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளினுடைய ஒரு சார்ட். இந்த எல்லோவில் இருக்கிறது பிஜேபி, இந்த ப்ளூல இருக்கக்கூடியது காங்கிரஸ், இந்த ரெட்ல இருக்கக்கூடியது கம்யூனிஸ்ட். ஸோ இந்த மூன்று கட்சிகள் தான் கேரளாவில் மிக பிரதானமான கட்சிகள். இந்த மூணு கூட்டணி தான் மிக பிரதானமான கூட்டணி. இதில் பார்த்தீங்கன்னா பாஜக 2014ஆம் ஆண்டிலிருந்து 10% கீழே போனதே கிடையாது. 10, 10லேருந்து ஒரு 13 போயிருக்காங்க, 15, அப்புறம் ஒரு தடவை சின்ன ஒரு சறுக்கல், அதுக்கப்புறம் மீண்டும் தற்பொழுது வாங்கியிருக்கக்கூடிய 16.7% வாக்குகள். இதுதான் பாஜக கூட்டணி கேரளாவிலே அதிகமாக வென்ற வாக்கு சதவீதம். பாஜக கூட்டணியில் பெரிய கட்சிகள்லாம் எதுவும் கிடையாது. அதனால இந்த 16.7 அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய ஓட்டாக நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே 30% கீழே வரல. ஒரே ஒரு முறை கம்யூனிஸ்ட் கட்சி 30 கிட்ட நெருங்கியிருக்காங்க. மற்றபடி 40% ஓட் பேங்க்ல அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் பார்க்க முடியுது. ஸோ பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் சிறிது கிடையாது, பெரிய அளவில் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஹிந்துக்களுமே மைனாரிட்டி தான். 50% கீழே தான் அங்கே ஹிந்துக்கள் இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 50% கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறாங்க. அதில் இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்கு. ஸோ இந்த விஷயம்தான் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முடிவு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போற விஷயம். இப்போ அடுத்த ஸ்லைடு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக முதலிடம் வாங்கின சட்டமன்ற தொகுதிகள். திருவனந்தபுரம் நாடாளுமன்ற தொகுதியில வெறும் 10-15,000 வாக்கு வித்தியாசத்துல சசி தரூர் கிட்ட தோல்வி அடைந்தார் பாஜக வேட்பாளர் Rajeev Chandrasekhar. ஆனா அந்த திருவாண்டம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 3 சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக முதலிடத்தை பெற்றிருக்கு. அந்த முதலிடம் அப்படிங்கும் போது கூட 10,000 வாக்கு வித்தியாசத்துல முதலிடம், 8,000 வாக்கு வித்தியாசத்துல முதலிடம், 22,000 வாக்கு வித்தியாசத்துல முதலிடம். ஸோ இந்த 3 தொகுதிகளுமே தற்பொழுது சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் மூன்றுமே பாஜக வசம் வந்துவிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிறது நீங்க பார்க்கணும். ஏன்னா சசி தரூருடைய கரிஷ்மாவால தான் அங்க காங்கிரஸ் அந்த தொகுதியை வென்றது. ஆனால் தற்போது காங்கிரஸுக்கும் சசி தரூருக்கும் என்ன அங்க பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ தற்பொழுது திருவனந்தபுரத்துல ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்தது அப்படின்னா 3 தொகுதிகளை பாஜக வெல்லும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு அடுத்தபடி ஆத்திங்கல் அப்படிங்கிற தொகுதியில பாஜகவினுடைய முன்னாள் அமைச்சர் வி முரளிதரன் அங்க போட்டியிட்டார். அவரும் கிட்டத்தட்ட 10-15,000 வாக்கு வித்தியாசத்தில் அங்க தோல்வி அடைந்தார். அங்க அவரை வீழ்த்தினவர் இவர் அடூர் பிரகாஷ் அப்படிங்கிற காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். அந்த ஆட்டிங்கல் நாடாளுமன்ற தொகுதியில 2 சட்டமன்ற தொகுதி பாஜக லீடிங். அதுல ஒரு தொகுதியில் 6,000 வாக்கு வித்தியாசத்திலையும் மற்றொரு தொகுதியில 4,700 வாக்கு வித்தியாசத்திலையும் பாஜக லீடிங் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ட்ரிவாண்ட்ரத்தில் 3, ஆட்டிங்கல்ல 2, மொத்தம் 5 தொகுதி. இப்போ திருச்சூர் பாஜக வென்ற தொகுதி. திருச்சூர் நாடாளுமன்ற தொகுதியில மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அந்த 7 சட்டமன்ற தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதியில் பாஜக லீடிங். லீடிங்னா சாதாரண லீடிங் கிடையாது. 8000, 10,000, 14,000, 13,000, 12,000, 13,000 வாக்கு வித்தியாசத்தில் அங்கே பாஜக லீடிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ 3 2 5 5 6 11 தொகுதிகளில், ஸோ 11 தொகுதிகளில் பாஜக முதலிடத்தில் இருக்கு. தற்பொழுது அங்கே தேர்தல் நடந்தால் இந்த 11 தொகுதிகளையும் பாஜக வெல்லும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு தொகுதியில தான் 5000 வாக்குக்கும் கம்மியான லீடு இருக்கே தவிர மற்ற அனைத்து தொகுதிகள்லையும் பெரிய அளவில் லீடு வச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில Rajeev Chandrasekhar போன்ற ஒரு ஷூட் பொலிட்டீஷியன் அங்கே பாஜகவை லீட் பண்ணக்கூடிய நிலைமையில பாஜக இந்த 11 தொகுதிகளையும் கைப்பற்றும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க வேண்டாம். அதே மாதிரி பாஜக இரண்டாவது வந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 10 சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கு. அந்த இரண்டாவது இடத்தை பிடித்ததுல 5000 வாக்குகளுக்கும் கம்மியாக தோல்வி அடைந்த தொகுதிகளை பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் வெறும் 4500 வாக்குகள் தான் வித்தியாசம் பாஜகவுக்கும் வென்ற மற்றொரு கேண்டிடேட்டுக்கும். ஹரிப்பாடு அப்படிங்கிற தொகுதியில் வெறும் 1300 வாக்கு வித்தியாசம். காயம்குளத்தில் 1400 வாக்குகள் வித்தியாசம். ஸோ இங்கெல்லாம் பாஜக இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உற்சாகமாக வேலை செஞ்சா அப்படின்னா இந்த கேப்பை ஈஸியாக ஃபில் பண்ண முடியும். ஸோ இந்த 3 தொகுதிகள் கூட ஒரு 7 தொகுதி, மொத்தம் 10 தொகுதியில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பாஜக முதல் இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ 11 10 21 தொகுதிகள் பாஜகவுக்கு ஜெயிக்கக்கூடிய அந்த கனியை பறிக்கக்கூடிய தூரத்தில் தான் இருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இது இல்லாம பாலக்காடு போன்ற பகுதிகள், கொச்சி போன்ற பகுதிகள், பத்தனம்திட்டா போன்ற பகுதிகளில் பாஜகவுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பார்க்க முடியுது. அங்கே கூட ஒரு மிராக்கிள், ஒரு மேஜிக் நடந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்க்கு வந்தாங்க அப்படின்னா பாஜக வெல்ல போகிற தொகுதியினுடைய எண்ணிக்கை 30 நெருங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ ஷுவர் ஷார்ட்டா ஜெயிப்பாங்க பாஜக வேட்பாளர்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய பட்டியலை பார்த்தீங்கன்னா முன்னாள் மாநில தலைவர் கே சுரேந்திரன் 100% இந்த வாட்டி தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. Rajeev Chandrasekhar ட்ரிவாண்ட்ரத்தில் எந்த தொகுதியில் நின்றாலும் அவர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தால் மட்டும் போதும், அவருக்கு 100% வெற்றி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோபா சுரேந்திரன் போன்ற தலைவர்கள் ஆலப்புழா போன்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்டையில போய் 2 லட்சத்துக்கு மேல வாக்குகளை பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்தார். ஸோ சோபா சுரேந்திரனும் சரியான ஒரு தொகுதியில் நின்றாங்க அப்படின்னு சொன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. வி முரளிதரன் ஆத்திங்கல்ல ஏதாவது ஒரு தொகுதியில் நின்றா அவரும் ஈஸியாக வெல்ல முடியும். கும்மனம் ராஜசேகரன் கேரளாவினுடைய காமராஜர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர், தூய்மையானத்துக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவர், கட்சிகளை கடந்து அங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர், பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருந்தவர், கவர்னராக இருந்தவர். அவர் அங்க தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட்டார் அப்படின்னு சொன்னா இவராலையும் வெற்றி பெற முடியும். இது இல்லாம பல தலைவர்கள் இருக்காங்க. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போறது கேரளாவுடைய சட்டமன்றத்தில் 140 தொகுதிகள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி மொத்தம் 140 தொகுதிகள். இந்த 140 தொகுதிகளில் பாஜக 30 தொகுதியை ஜெயித்தால் மீதி இருக்கக்கூடியது 110 தொகுதிகள் தான். இந்த 110 தொகுதிகளில் 71 தொகுதிகளை வென்றால்தான் ஆட்சி அமைக்க முடியும். ஸோ மீதி இருக்கக்கூடிய இரண்டு கூட்டணியும் இந்த 110 தொகுதிகளில் 71 தொகுதிகளை வெல்ல வேண்டும். அப்படி ஏதாவது ஒரு கூட்டணி 71 தொகுதியை வென்றால் மீதி இருக்கக்கூடிய கூட்டணிக்கு எவ்வளவு வாக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 40 தொகுதி தான் ஜெயிப்பாங்க. இப்போ கம்யூனிச கூட்டணி 40 தொகுதிகளை வெல்ல போகுது அப்படின்னா கம்யூனிச கூட்டணியில ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. அப்ப எல்லாம் போக ஆளக்கூடிய சிபிஐஎம் வெறும் 20 தொகுதிகளில் சுருண்டுருவாங்க. அப்படி 20 தொகுதிகளில் அவங்க சுருண்டுட்டா பாஜகவுக்கு கீழே போயிடுவாங்க, மூன்றாவது கட்சியாக மாறிவிடுவார்கள். ஒருவேளை எல்டிஎஃப்ஏ அங்க வந்து ஆட்சிக்கு வருது, காங்கிரஸ் கூட்டணி தோத்து போகுதுன்னா காங்கிரஸ் கூட்டணி 40 தொகுதிகள் தான் வாங்குது அப்படின்னு சொன்னா முஸ்லீம் லீக், கேரளா காங்கிரஸ் எல்லாம் போக காங்கிரஸ் கிட்ட வெறும் 15 தொகுதிகள் தான் இருக்கும். அப்போ பாஜகவுக்கு பாதிக்கு பாதி தொகுதிகளை மட்டுமே வென்று காங்கிரஸ் கட்சியும் ஒரு மோசமான நிலைமைக்கு போகும். கேரளாவில் இத்தனை ஆண்டுகளாக பிஜேபி தோப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பாஜக ஏதாவது ஒரு தொகுதிகளில் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, பாஜகவுக்கு இரண்டாவதாக இருக்கக்கூடிய வேட்பாளர் ஒருவேளை காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவராக இருந்தா கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் காங்கிரஸ் ஓட்டு போடுவாங்க. இல்ல இரண்டாவது இடத்துல கம்யூனிஸ்ட் இருந்ததுன்னா காங்கிரஸ் எல்லாம் கம்யூனிஸ்ட் ஓட்டு போட்டுருவாங்க. ஏன்? பாஜக ஜெயிக்கக்கூடாது. இப்படி ஒரு மங்காத்தா விளையாடி தான் அங்கு பாஜகவை இத்தனை ஆண்டுகள் ஜெயிக்க விடாம இந்த இரண்டு கட்சிகளும் பார்த்தது. ஆனா தற்பொழுது அந்த மாதிரி ஒரு விளையாட்டை காங்கிரஸ் கூட்டணியோ கம்யூனிஸ்ட் கூட்டணியோ செஞ்சா அழிய போறது அந்த கட்சி தான். அது அந்த இரண்டு கூட்டணிகளுக்கும் தெரியும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவார்கள். அப்போ 30 தொகுதிகளை பாஜக வெல்ல போகுது. அந்த 30 தொகுதிகள் பாஜக வெல்ல போறதுனால வக்ஃப் போர்டு இஷ்யூல அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியது அதே கிறிஸ்தவர்கள் தான். முனம்பம் போன்ற விஷயத்துல நம்ம பார்த்தோம். ஒரு கிராமத்தையே, ஒரு மீனவ கிராமத்தையே நாங்கள் எங்களுது தான் அப்படின்னு வக்ஃப் போர்டு எடுக்க பார்த்தது. அந்த இடத்துல அவங்களுக்கு, அந்த கிறிஸ்தவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது பாஜக மட்டும்தான். இப்போ சமீபத்தில் ஒரு கிறிஸ்துவ மைனாரிட்டி பள்ளியில ஒரு எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவருடைய மகள் படிக்கும்போது நாங்கள் ஹிஜாப் அணிந்து தான் வருவோம், உங்கள் ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இஷ்யூ ஆகி கிறிஸ்துவ சமுதாயத்தின் மேலேயே ஒரு மதவெறி துவேஷத்தை சுமத்தக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம். அந்த நேரத்திலையும் அந்த பள்ளிக்கும் அந்த மதத்தினருக்கும் ஆறுதலாக உறுதுணையாக அங்கே இருந்தது பாஜகவும் பாஜகவை சார்ந்த இயக்கங்களும் தான். அப்படி இருக்கும்போது கேரளாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் சிந்திக்க துவங்கியிருக்கார்கள். காங்கிரஸ்க்கு இத்தனை வருஷம் நம்ம ஓட்டு போட்டோம், ஆனால் கிறிஸ்துவர்களா இஸ்லாமியர்களான்னு ஒரு தேர்வு வரும்போது காங்கிரஸ் கட்சி இஸ்லாமியர்கள் பக்கம் போறாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி இஸ்லாமியர்கள் பக்கம் போகிறாங்க, நமக்கு வரக்கூடியவர்கள் பாஜகவினர் தான். அப்படிதான் திரிசூரில் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை வாங்கி தான் அங்கே சுரேஷ் கோபி ஜெயித்தார் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. ட்ரிவாண்ட்ரத்திலையும் ஆட்டிங்கல்லையும் கிறிஸ்தவர்கள் வாக்கு போட்டு தான் பாஜக வெற்றிக்கு மிக நெருகில் வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இது கேரளா முழுவதும் இந்த ஒரு வேவ், இந்த ஒரு தாட் ப்ராசஸ் பரவிச்சு அப்படின்னு சொன்னால் 30 தொகுதிகளை பாஜக சுலபமாக ஜெயித்துவிடும். கேரளாவில் கையில் வரும் 30 தொகுதிகள் வைத்திருந்தால் போதும், அங்கே இருக்கக்கூடிய அரசை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பவர் அந்த கட்சிக்கு வரும். 2011ஆம் ஆண்டு கேரளாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் 24 தொகுதிகளில் போட்டியிட்டு 20 தொகுதிகளை தான் ஜெயிக்கிறாங்க. ஆனால் 5 அமைச்சர்களை வைத்திருந்தார்கள். அதுவும் முக்கியமாக பப்ளிக் வெல்ஃபேரு, எஜுகேஷன் போன்ற முக்கியமான அடுத்த தலைமுறையை முடிவு பண்ணக்கூடிய முக்கியமான அமைச்சரவையை அவர்கள் கையில் வைத்திருந்தார்கள். அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ கேரளாவில் கேரள மாநில தலைவர் Rajeev Chandrasekhar சொல்வது போல், முன்னாள் மாநில தலைவர் கே சுரேந்திரன் அவர்கள் சொல்வது போல் 30 தொகுதிகள் அல்லது 25 தொகுதிகளை பாஜக இம்முறை வென்றது அப்படின்னு சொன்னால் கேரளாவும் பாஜகவின் ஆட்சிக்கு வந்துவிடும் அப்படிங்கிறதுல ஆச்சரியமே இல்லை. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு பியாண்ட் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.